எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பேசணும்னு நினச்சேன்னா, ஒரு லைட்டான டாபிக், மேபி சென்சிட்டிவாக சென்சேஷனாக க்ரைசிஸ் இது பண்ணுற மாதிரி எதுவும் பேசாமல் நம்ம ரெகுலராக பேசுகிற வழக்கங்கிறனால இன்றைக்கி கொஞ்சம் வேறு ஏதாவது பேசலாம்னு நினச்சப்போ தான் வந்து சமீபத்தில் வந்து இந்தியாவுக்கு போயிட்டு வந்தேங்க. அப்போது ஒரு ஹில் ஸ்டேஷன் ஒன்றுக்கு போயிருந்தேன். ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சேன் ஹில் ஸ்டேஷனு. அதை பற்றின என் அனுபவங்களை தான் ஒரு சின்ன பகிர்வாக இங்கே பகிர்றேன், கேளுங்க. மேகமலை அப்படின்னு வந்து நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ தான் வந்து வீக்கெண்ட் ஆனால் எங்கே போகலாம் அப்படின்னு வந்து புதுசு புதுசாக இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற வந்து கிட்டத்தட்ட தமிழர் மட்டும் இல்லை, முக்கால்வாசி இந்தியர்களுக்கான ஒரு தேசிய வியாதின்னு சொல்ல வேண்டாம், ஒரு தேசிய குவாலிட்டி மாதிரி ஆயிடுச்சு. வாழ்க்கை வந்து நாளைக்கே முடிய போகிற மாதிரி வந்து அதுக்குள்ளே இன்றைக்கி போக வேண்டிய இடங்கள், சுற்ற வேண்டிய இடங்கள், சாப்பிட வேண்டிய சாப்பாடு எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடணும்னு வந்து ரொம்பவே வந்து எந்தூசியாஸ்டிக்காக ரொம்ப உற்சாகமாக நம்ம அலைஞ்சிட்ருக்கோம். ஸோ அது இல்லாமல் வந்து இப்போ ஆண்கள், பெண்கள் வந்து they know how to entertain themself. They always will have a gang or they will have something, some passion or something. But முக்கால்வாசி வேலை செய்கிற ஆம்பளைங்க வந்து என்ன மாதிரி ஆம்பளைங்களுக்கு வந்து பேஷன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கம்மி பேர் தான் வச்சுருப்பாங்க. சொல்லப்போனால் என்னோட சிஸ்டரோட ஹஸ்பண்ட் அவர் வந்து is passionate about trekking. Even சமீபத்தில் ஆஃப்ரிக்காவில் இருக்க கிளிமஞ்சாரோங்கிற ஒரு மலை மேலே ஏறிட்டு வந்தார். ஸோ எனக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நான் வந்து 50 வயசு ஆகிடுச்சு. ஸோ எனக்கு பேஷன்னா படிக்கிறது தான், புதிய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது தான், மற்றபடிக்கு வேறு எதுவும் இல்லை. பட் இது இப்படியே வந்து வேலை வீடு வேலை வீடு இது தவிர வேறு எந்த ஒரு பேஷனும் இல்லை, ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸாக இல்லாமல் இருக்கும்போது ஆம்பளைங்களுக்கு வந்து அலுத்து போயிடும். பெண்களுக்கு எப்படி மெனோபாஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு அந்த மாதவிலக்கு நிற்கிற ஸ்டேஜ் மெனோபாஸ்ன்னு சொல்கிறாங்களோ, ஆம்பளைங்களுக்கும் ஆண்ட்ரோபாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பீரியட் உண்டு. அந்த பீரியடில் தான் வந்து மனசு ஃபுல்லாக அலுத்து போயிடும். விட்டா போதும் எங்கேயா ஓடி போயிடலாமா அப்படின்னு ஒவ்வொரு ஆம்பளைக்கும் தோன்றது வந்து 50களை நெருங்குற அல்லது 50களை கடந்த ஆண்களுக்கு வந்து எப்போவுமே மனசு ஒரு அயற்சியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அவங்க அப்போ தான் வந்து பிள்ளைகள் படிச்சுட்டு இருப்பாங்க, வாழ்க்கையில் உச்சக்கட்ட கமிட்மெண்ட்டில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ப்ரெஷரைஸ்டு என்விரான்மெண்ட்டில் தான் முக்கால்வாசி மத்தியம வயது ஆண்கள் இருப்பாங்க. அந்த வயசில் இருக்க ஆண்கள் வந்து அவங்களோட கேட்டகரியை சேர்ந்தவங்க தான் நானும். ஸோ அதனால் வந்து சமீபத்தில் வந்து ரொம்ப ப்ரெஷராக உணர்ந்ததுனால ஒரு சின்ன பிரேக் எடுக்கிறதுக்காக நான் போன இடம் மேகமலை. மேகமலை அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா, நீங்கள் திண்டுக்கல்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 85-90 கிலோமீட்டர் தொலைவில் சின்னமனூர் அப்படின்னு சொல்லிட்டு தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு சின்னமனூருங்கிறது. இதுதான் வந்து அந்த மேகமலையோட ஃபூட்டில் அடிவாரம். இந்த சின்னமனூர்லேருந்து நீங்கள் ஒரு ரோடு வந்து உள்ளே பிரிஞ்சு மேகமலைக்கு மேலே ஏறும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மலை மேலே ஒரு 17, 18, 20 கிலோமீட்டர் மேலே போக வேண்டியிருக்கும். மலை தூரத்துலேருந்து பார்க்கும்போது சின்ன மலை மாதிரி தான் இருக்கும். ஆமாம், ரொம்ப பெரிய மலையெல்லாம் கிடையாது. சொல்லப்போனால் எங்கள் ஊரில் இருக்க கொல்லிமலை உயரம் கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் வந்து இதில் என்ன ரொம்ப அருமையான விஷயம்னா, நீங்கள் வந்து மேகமலையோட என்ட்ரன்ஸ்லேயே கீழேயே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம வெஹிக்கிளை நிறுத்தி செக் பண்ணி பிளாஸ்டிக் பொருட்கள் அப்புறம் வந்து மதுபான வகைகளாக இருந்தால் எல்லாத்தையும் சீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வண்டியை மேலே அனுப்புகிறாங்க. ஸோ இந்த மாதிரி இது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணுறாங்க, எந்த ஒரு வயலேஷனும் இல்லாமல். அதனால் வந்து இந்த மலை வந்து சின்ன மலையாக இருந்தாலும் ரொம்ப அழகாக ரொம்ப ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பாதி மலை ஏறும்போதே நமக்கு அந்த சிலுசிலுப்பு தெரிய ஆரம்பிக்குது. நாங்கள் என்ன பண்ணோம், இது எப்படின்னா மேகமலை என்னென்னா, மேகமலை வந்து பிரையர் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 கோயம்புத்தூர் சேர்ந்த ஒரு டீ எஸ்டேட் குரூப்பு. இது ஒரு சின்ன வில்லேஜுங்க, மலை மேலே இருக்க ஒரு சின்ன வில்லேஜ். இது ஒரு மலை மேலே ஒரு வில்லேஜ், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. மூணார் மாதிரியெல்லாம் பார்க்கறதுக்கான வியூ பாயிண்ட்ஸ்லாம் நிறையாலாம் இல்லை, ஏதோ ஒரு வியூ பாயிண்ட்டோ ரெண்டு வியூ பாயிண்ட்டாக இருக்குன்னாங்க. ஸோ இந்த மேகமலை மேலே போனாங்க எங்கே என்ன எப்படி தங்கறதுக்கான இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா, இந்த பிரையர் குரூப்புங்கிற இந்த ஒரு குரூப் தான் வந்து அந்த கிராமம் ஃபுல்லாக எஸ்டேட் வச்சுருக்காங்க. அவங்க ஒரு 3 காட்டேஜ் வச்சுருக்காங்க, இந்த இங்கிலீஷ்காரங்க காலத்தில் கட்டின பங்களோங்க. அது இல்லாமல் கவர்மெண்ட் வந்து மேகமலையோட என்ட்ரன்ஸ் மேலே மலை மேலே ஏறினோடனே ஊருக்கு உள்ள நுழையிற இடத்துல வந்து கவர்மெண்ட்டோட ஒரு தங்குற விடுதி ஒன்று இருக்குது. சாப்பிட்றதுக்கான ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியம்மாள் உணவு விடுதின்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று வந்து இந்த கவர்மெண்ட்டோட தங்கும் விடுதிக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. அதை தவிர விட்டால் இந்த ஊரில் வந்து சாப்பிட்றதுக்கான ஹோட்டல்ஸ் எதுவும் கிடையாது. அது மாதிரி இந்த பிரயர் குரூப்போட காட்டேஜில் நாங்கள் தங்கியிருந்தோம். அங்கே ஒரு நாளைக்கு வந்து 7000 ரூபாய் வாங்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரொம்ப காஸ்ட்லி தான். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை வந்து நார்மலான டூரிஸ்ட்டுகள் நிறைய பேர் வந்து வர்றதில்லை. வந்தாலுமே காத்தால வந்துட்டு பைக்கில் வந்துட்டு சாயங்காலம் ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்படி போயின்னா அது ஒன்றுமே இல்லை. மலை மேலே ஒரு வில்லேஜ், வில்லேஜில் வந்து கொஞ்சம் டீ எஸ்டேட்டு, ஒரு லேக் இருக்குது, இவ்வளோ தான் ஊரே. சுற்றி சுற்றி பார்த்தாலும் வேறு எதுவுமே சுற்றி பார்க்க ஒன்றுமே இல்லை. மலை மேலே ஏறி ட்ரெக்கிங் போகிறவங்கெல்லாம் போகலான்னு சொல்கிறாங்க, அதை அரேஞ்சும் பண்ணுறாங்க. பட்டு நாங்கள் போனப்போ வந்து அங்கே இருந்த லேக்கை சுற்றி ஒரு நேச்சர் வாக்னு ஒன்று கூப்பிட்டு போனாங்க ஈவினிங்கில். காட்டு யானைகள் பார்த்தோம், இந்த வைல்டு எலிஃபண்ட்டுங்கிறது பார்த்தோம். காட்டெருமை நிறைய தண்ணி குடிக்க வருவாங்க அந்த லேக்கில். பட் வெயிட் பண்ணி பார்த்ததில் ஒன்றும் பார்க்க முடியலைங்க. நாங்கள் போகிறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வந்து புலியை பார்த்ததா வந்து எங்கள் காட்டேஜில் இருந்த அந்த ஹவுஸ் கீப்பர் சொன்னார். ஒரு 100 அடி தூரத்துலேயே புலியை வந்து புதருக்குள்ளேருந்து பார்த்தோம் அப்படின்னாங்க. இது வந்து மேலே ஏறும்போது நீங்கள் வந்து புலிகள் காப்பகம்னு போர்டு வச்சுருப்பாங்க. அதனால் கிட்டத்தட்ட இங்கே ஒரு நூற்றுக்கணக்கான யானைகள் இருக்குங்கிறாங்க, காட்டெருமை நிறைய இருக்குதுங்கிறாங்க, புலிங்க இருக்குங்கிறாங்க. புலியை பார்த்தவங்களே சொல்கிறாங்க. மற்றபடிக்கு அருமையான ஊருங்க. பாதி மலை ஏறும்போதே சில்னஸ் ஆரம்பிச்சிடும். மலைக்கு ஏறி அந்த பக்கம் இறங்கினா கேரளா அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து அந்த கேரளாவோட சிலுசிலுப்பு வந்து இந்த சைடும் வந்துடுது. வருஷத்தில் முக்கால்வாசி நாள் வந்து சில்லுன்னே இருக்குங்கிறாங்க. மழை காலத்தில் நல்ல மழை பெய்யுங்கிறாங்க. மலைச்சரிவு அப்படி ஒன்றும் இந்த மண் சரிவு ஏற்படக்கூடிய இடமும் கிடையாது அப்படிங்கிறாங்க.
நாங்கள் போய் ஒரு நைட்டு தங்கியிருந்தோம். முதல் நாள் மார்னிங் 12 மணிக்கு போயிட்டு செக்இன் பண்ணிவிட்டு ஹோட்டலில் தங்கி அந்த காட்டேஜில் தங்கிட்டு அங்கேயே ஃபுட்டெல்லாம் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த 7000 ரூபாய்க்குள்ளேயே வந்து எல்லாமே அடக்கும். 24 மணி நேரம் ஸ்டே, 3 நேரம் சாப்பாடு வந்து அவங்களே கொடுத்துருவாங்க. நம்மள்கிட்ட கேட்டு சமைக்கிறாங்க. அந்த சில்லுன்னு இருக்கிற அந்த வெதரை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் 2 நாள் போய் தங்கி இருக்கலாம். மற்றபடிக்கு சுற்றி எதுவும் பார்க்க வேண்டாம், வெறுமனே சேரை போட்டு உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டே இந்த சில்னஸ் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க போகிறதுக்கு அருமையான இடம். இல்லை நிறைய இடங்களுக்கு வியூ பாயிண்ட்ஸுக்கு போகணும், நிறைய ட்ரெக்கிங் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற இடம் கிடையாது. ஏன்னா இது ஒரு மலை மேலே ஒரு சின்ன வில்லேஜ். மொத்தமே பார்த்தா ஒரு 2000 பேர் தான் இருப்பாங்க மலை மேலே. எல்லாருமே வந்து அந்த அங்கே எஸ்டேட்லேயும் அங்கே இருக்க டீ ஃபேக்ட்ரிலையும் வேலை செய்கிற ஆட்கள் தான். இங்கிலீஷ்காரங்க காலத்து சிஸ்டத்தை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா ஃபேக்ட்ரி லேபர்ஸை வந்து காலங்காலத்தில் 5 மணிக்கு எழுப்பி ஒரு சங்கு ஊதுறாங்க. திருப்பி ஒரு 6 மணிக்கு ஒரு சங்கு, 7க்கு 1, 8 மணிக்கு ஒரு சங்கு, 8 மணிக்கு எல்லாம் வந்து உள்ளே வந்துடுவாங்க. ஸோ இந்த சிஸ்டத்தை வந்து பக்காவாக ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கிலீஷ்காரங்க கையிலிருந்து இந்த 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 டீ எஸ்டேட்ஸை வந்து பிரயர் குரூப்புங்கிற கோயம்புத்தூர் கம்பெனி வந்து வாங்கிட்டாங்களாமா. இவங்களுக்கு மூணார், வால்பாறை போன்ற மற்ற ஹில் ஸ்டேஷன்லேயும் எஸ்டேட் வச்சுருக்காங்க. அங்கேயும் வந்து காட்டேஜஸ் இருக்குங்களாம். நீங்கள் வந்து பிரையர் குரூப் டீ பங்களா அப்படின்னு வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு நாள் ட்ரிப் போயிட்டு வரதுக்கு வந்து ரொம்ப அருமையான இடம்னு சொல்லலாங்க. ரொம்ப மனசு நிறைவாக இருந்தது. கோயில் குளம்னு போகிறவங்க வந்து மலை மேலே ஏறினீங்கன்னா கீழே இறங்கும்போது குச்சனூர்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஃபேமஸான சனி பகவானுக்கான கோயில்னு சொல்கிறாங்க. அதாவது காரைக்காலுக்கு அப்புறம் இங்கே தான் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆமாம். அந்த கோயில் வந்து சுயம்புவாக சனி பகவான் எழுந்தருளி இருக்காருன்னு சொல்கிறாங்க. என் வந்து என்னோட ஆத்திக நண்பர் போகணுன்னதுனால அவர் கூட போயிட்டு வந்தேன் நான். அது திரும்பி ஆன் the வே வரும்போது திண்டுக்கல்ல வந்து தலப்பாக்கட்டி ஹோட்டல் இருக்கு இல்லையா, அதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் ரொம்ப ஃபேமஸ் இல்லையா, அங்கே ஒரு பிடி பிடிச்சிட்டு ஊர் வந்து சேர்ந்தோம். ரொம்ப நிறைவாக இருந்தது. போகிறவங்க பிரையர் குரூப் டீ பங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை Briar group tea, I think tea estate bungalow அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். முன்கூட்டியே ஆன்லைன்லேயே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். போயிட்டு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. பாய்.